அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு நல்லொரு கிளைமேட் நல்லா இருக்குது. இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட நான் உங்களுக்கு வந்திருக்கிறேன். மில்டன் கீன்ஸில் இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்களோட குட்டீஸும் உட்பட தமிழர் பொங்கல் திருவிழான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்றை அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கணும். அங்கே நான் போய் பார்த்து அதில் எனக்கு பிடிச்ச விடயங்கள் கணக்கு இருக்குது. ஆனால் ஒன்றையும் முழுமையாக போட இயலாது. என்ன காரணம்னு சொன்னால், யூடியூப்பில் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதால் நான் எனக்கு பிடிச்சதுலேயே கொஞ்சம் கொஞ்சத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோவில் என்னென்ன நடந்திருக்கு, எப்படி எப்படியெல்லாம் பொங்கல் திருவிழா நடந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் திருவிழா தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஜனவரி மாதத்துக்குள்ளே எல்லாரும் ஒரு திருவிழா ஒன்றை வச்சு கொண்டாடுறது வழக்கம். வாங்க இப்போ இந்த பொங்கல் எப்படி செய்து வச்சிருக்கிறார்கள்னு பாருங்க. பொங்கலை இப்படி பொங்கி ஒரு ஒரு சின்ன சின்ன டிஷ்ஷில் போட்டு வச்சிருக்கணும். இதுதான் எங்களுடைய பொங்கல் திருவிழாண்ட பொங்கல் வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சாப்பாடுகளும் அங்கே இருக்குது. அதோடு அங்கே நடந்த இசை நிகழ்ச்சிகள், அங்கே நடைபெற்ற மனதை கவரக்கூடிய நல்ல சூப்பரான நிகழ்ச்சிகள், அது உண்மையிலேயே அங்கே உள்ள கலைஞர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது வேற லெவல், அப்படியான ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே இந்தியாவிலிருந்து நாங்கள் இசைக்குழுவை இறக்கி இங்கே நிகழ்வுகளை நடத்துறது வழக்கம். ஆனால் மில்டன் கீன்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உள்ள கலைஞர்களை வச்சே சூப்பராக நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார்கள். நீங்களே பார்த்தா.
பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. வள்ளலார் கணபதியின் நல்லாசியும் அருளும் கிடைத்துவிடும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. Thank you.
நிச்சயமாக பிள்ளையார் சுழி போட்டு நல்லதை தொடங்கிவிடு என்று பிள்ளையார் சுழி போட்டிருக்கின்றார் அன்பு பாடகர் எங்களுடைய லைட்டன் பசாட்டின் அற்புதமான பாடகர் திரு குமார் அவர்கள். மீண்டும் உங்கள் கரகோஷம். நிச்சயமாக நம் முற்றத்து மல்லிகையும் மனம் வீசும் என்பதை நிரூபித்தார் அன்பு பாடகர் எங்களுடைய ஈழத்து சீர்காழி என்று அழைக்கக்கூடிய குமார். உங்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். அடுத்ததாக கவிதை ஒன்று இடம்பெற காத்திருக்கிறது. கவிதையை வழங்குபவர் அனைவருக்கும் பரிச்சயமான ஒருவர், பன்முக திறமை கொண்ட ஆளுமை, அதாவது மேடைக்கு அழைக்கின்றோம். எங்கே உற்சாகமான கரகோஷம். பன்முக திறமை கொண்ட ஆளுமை திரு தூயவன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி நித்தி. தமிழருக்கோ அது தைப்பொங்கல், ஆண்டு பிறந்திடும் மாதம் தைத்திங்கள் என்றும் ஆண்ட தமிழர்கோ அது தைப்பொங்கல். வழிகாட்டும் கதிரவனை வணக்கம் கொள், வழிகாட்டும் கதிரவனை வணக்கங்கொள், அவன் ஒளி கண்டு ஒளிந்தோடும் மனக்கங்குல். கால்நடையாய் காடு கழனி திரிந்து களைத்து வயல் செழிக்க பெரும்பாடு பட்டவர்க்கு, கால்நடையாய் காடு கழனி திரிந்து களைத்து வயல் செழிக்க பெரும்பாடு பட்டவர்க்கு கால்நடைகள் வாகனமாய் இயந்திரமாய் ஆகி ஆனமட்டில் தமம் செய்ய கை கொடுக்கின்றனவே. அறுவடையை காணும் பயிரில், அறுவடையை காணும் பயிரில் மகிழ்ச்சி பொங்கும், சிறுதானியமும் சிதறிச் சிரித்து உவகை கொள்ளும். அருக்கனுக்கும் கால்நடைக்கும் நன்றி சொல்லி, அருக்கனுக்கும் கால்நடைக்கும் நன்றி சொல்லி பானை வழிய பாசத்துடன் பொங்கல் பொங்கும். பொங்கலோ பொங்கல். நன்றி.
நீங்க ரெடியா? நான் ரெடி. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் இந்த.
அடுத்ததாக வர இருப்பவர் உங்கள் அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு பாடகர், அருமையான குரலுக்கு சொந்தக்காரர். அதாவது கர்நாடிக் மியூசிக் மட்டுமல்ல, அனைத்து பாடல்களையுமே அருமையாக பாடக்கூடிய ஒரு பாடகர். அதாவது விரைவிலேயே பிளேபேக் சிங்கராக வரக்கூடிய எங்கள் ஸ்ரீனி அவர்களை அன்புடன் ஒலிவாங்கிக்கு அருகில் அழைக்கின்றோம். எங்கள் உற்சாகமான கரகோஷத்திற்கு மத்தியில் ஸ்ரீனி அவர்கள். எங்கே உற்சாகமான கரகோஷம்.
ருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய சண்ட ருத்ராய ருத்ராய தலாதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமः. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் வதேஹம்.
இப்பொழுது பெண்களின் குழு நடனம் ஒன்று இடம்பெறுகின்றது. குழு நடனத்தை வழங்க இருப்பவர்கள் நிகழ்ச்சிகளை அருமையாக தொகுத்து வழங்கிய எங்களுடைய சக்தி எனப்படும் சக்தி பிரியா மற்றும் ஜாலினி, சுருதி, நிர்மலா, விஷ்ணு பிரியா. மீண்டும் அறிய தருகின்ற பெயர்களை இந்த பெண்களுக்கான குழு நடனத்திலே சக்தி பிரியா, ஜாலினி, சுருதி, நிர்மலா மற்றும் விஷ்ணு பிரியா உங்கள் கரகோஷத்துக்கு மத்தியில் இந்த மேடை.
அதிராத கொண்டையிலே, அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அமுசவள்ளி வந்திருக்கா. ஊரு ஆம்பளைங்க பத்திரம் யா.
மன்னார்குடி கல கலக்க மதுரை ஜில்லா மண மணக்க ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க அரசம்பட்டி கம கமக்க.
எல்லாம் நக நகக்க வீரபாண்டி கிருகிருக்க சின்னமனூர்.
யாதொன்றும் வேண்டாம் தாய்மொழி போதும், தேன் கூட வேண்டாம் வேண்டாம் நீ தமிழ் போதும். உயிராகி உணர்வாகி தமிழ்க்கென இருப்போம், அழகாகி அறிவாகி தமிழ் தனை நிறைப்போம், உறவாகி உரமாகி தமிழ் தனை காப்போம். வாழும் இடந்தரு வாழும் தமிழ் மொழி நாளும் நிறைந்தது வாழ்ந்திடுமே, வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்தது நாடும் வளர்மொழி வாழ்ந்திடுமே.
பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் முள்ளி வாசம், அது குத்தால சொகவாசம். அடு எப்போதும் எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம். வச்சாலும் வைக்காம போனாலும் முள்ளி வாசம், அது குத்தால சொகவாசம்.
என்ன மரியாதை, என்ன மரியாதை! தமிழ்நாட்டு மாப்பிள்ளை இல்லைங்க, அமெரிக்காவில இருந்து வந்த மாப்பிள்ளை மாதிரி தெரியுது. சொன்னபடி பஞ்சுவலா வந்துட்டாரே.
மாமா அவர்களே, மாமா அவர்களே, போன தடவை நான் ஃபாரின் போனதுனால சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல. என்னை மன்னிச்சிடுங்க மாமா அவர்களே.
ரவி, ரவி, மாப்பிள்ளை கிட்ட என்ன மரியாதை, என்ன மரியாதை!
உட்காருங்க மாப்பிள்ளை அவர்களே, உட்காருங்க. ஐயோ ஐயோ, பாவம் சோறு திங்கிற மாதிரி உட்காராரு, மாதிரி உட்காராரு.
ஏத்துங்க, சோபால உட்காருங்க, சோபால உட்காருங்க.
மேல உட்கார்ந்தா மரியாதை இல்ல மாமா அவர்களே, நான் கீழே ஏறினேன். தங்கள் முகத்தை பார்க்க எனக்கு ஏக்கமா இருக்கும் மாமா அவர்களே.
ஐயோ, ஆம்பளை குஞ்சியா மாமா வந்தாலும் பழுது மாப்பிள்ளை.
டேய் ரவி, நான் சிறுமிக்கிட்ட கேள்வி கேட்கிறேன்.
மாமா, நீ செவிட்ட மறந்து பதில் சொல்ல சொல்லு. சொல்லுங்க மாப்பிள்ளை.
டெஸ்ட் ஆரம்பிக்கலாமா மாப்பிள்ளை அவர்களே?
ஆரம்பிக்கலாம் மாமா அவர்களே.
முதலாவதாக மாப்பிள்ளை கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள் என்ன? புகையா? அப்படியான ஒரு நல்ல பாட்டா பாடு, காப்பி அடிச்சு பாடாத, கர்நாடிக்கா இருக்கணும். டேய் ரவி, வாத்தியத்தை கொண்டாந்து உட்காரு.
மாமா.
நீயே உனக்கு என்றும் நிகரானவன். நிழல் போல் குழல் வளர்த்த தாயாகி வந்தவன் நீயே உனக்கு என்றும் நிகரானவன்.
நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவினர் எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக இருந்து அமர்ந்து சாப்பிட்டு நாங்களே எங்களை அறிமுகப்படுத்தி அனைவருமே ஒரு முக்கியமாக பழகும் ஒரு தருணமாக.
நிறைய மரக்கறி சாப்பாடுகளோடையும் வடை, பாயாசம், அப்படம், நிறைய கறியல், நல்ல சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு, நல்ல சிறப்பாக இந்த தமிழர் பொங்கல் திருவிழா நடைபெற்றது மக்களே. பார்க்கறதுக்கு நல்ல சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.